இந்த சனிக்கிழமை வந்தாலும் வீட்டுல ஒரே வேலையா தான் இருக்கு. இந்த ரெண்டு எரும மாடு இருக்கு, ஏதாவது வேலை செய்தா பாரு, நம்ம உயிரே தான் போட்டு வாங்குது. ஏ தாரணி, ஏ தனுஷா,
இந்த அரை மணி நேரம் தான் ரிமோட் உனக்கு, அதுக்கப்புறம் எனக்கு.
எனக்கு தெரியும், நீ வாயை மூடு.
இந்த அரை மணி நேரத்துல மட்டும் நீ தராம இரு, அதுக்கப்புறம் பாரு.
முதல்ல அம்மா கூப்பிடுறா, என்னன்னு போய் கேளு.
உன்னையும் தானே கூப்பிட்டா?
நான் இப்பதான் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன், நீ இதுக்கு முன்னாடி இவ்வளவு நேரம் பார்த்துட்டு தானே இருந்தா. போ, அம்மா என்னன்னு கேட்டுட்டு வா.
நீ சொல்லிலாம் நான் போன நீ ஒரு அவசியமும் கிடையாது.
அப்ப இரு, இப்ப அம்மா வருவா.
வரட்டும், நான் அடி வாங்கினா நீ தானே அடி வாங்குவா. நீ மட்டும் டிவி பார்த்துட்டு இருக்கல.
எதுக்கு இப்படி பொறாம பிடிச்சு போயிருக்கா நீ?
இங்க பாரு, பொறாம கிராமன்னு மூஞ்சி உடைச்சு விட்டுருவேன்.
உடைப்பா உடைப்பா, குண்டு பண்ணி.
போக நெட்ட குரங்கு.
நெட்ட குரங்குன்னு சொன்னா முடிய பிடிச்சு ஆஞ்சி எடுத்து போடுவேன்.
அப்ப நீயும் குண்டு பண்ணின்னு சொன்னா உன் முடியும் பிடிச்சு ஆஞ்சி எடுத்து போடுவேன்.
நீ என்னைக்காவது அக்கா மாதிரியே நடந்திருக்கியா?
நீ என்னைக்காவது தங்கச்சி மாதிரி நடந்திருக்கியா?
இங்க பாரு, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. இப்ப அம்மா வருவா சொல்லிட்டேன்.
வரட்டும், ரெண்டு பேரும் அடி வாங்குவோம், அவ்வளவுதானே?
ரெண்டு பேரையும் நான் கூட்டுக்கிட்டே இருக்கேன், உன் காதுல உழலையோ? ஆ?
எம்மா இவாதாம்மா, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேம்மா, கேட்கவே மாட்டேன்ட்டாம்மா.
ஏம்மா நான் இப்பதாம்மா வந்தேன், அவதாம்மா கேட்க மாட்டேன்ட்டா. உங்களை அடிக்காதம்மா அடிக்காதம்மா, அம்மா வலிக்குமா.
எம்மா வலிக்குமா, விடுமா விடுமா.
விடணுமா?
ஆமா அம்மா வலிக்கு.
இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், அந்த ஆளுக்கு வச்சுக்கிறேன். இன்னும் மட்டும் எந்திரிச்சு வராம இருங்க பாரு, அடுத்து விளக்கமாற தூக்கிட்டு வரேன்.
எம்மா வலிக்குதே.
எம்மா முதுகு உடைச்சிட்டா.
சனியனை எல்லாம் ஒன்னாலதான், நெட்ட குரங்கு நாயே.
நான் சொன்னப்பவே பேருக்கலாம்ல குண்டு பண்ணி, எல்லாத்துக்கும் காரணமே நீதான்.
பாரு, இப்பதான் அம்மா போயிருக்கா, நீ என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிடாத.
வாங்குவவ வாங்குவவ, மூஞ்சி உடைச்சு விட்டுருவேன்.
இவ்வளவு அம்மாட்ட வாங்கி கூட உனக்கு அறிவே இல்லையா? மறுபடியும் என்கிட்ட சண்டைக்கு வர?
நீதான் முதல்ல சண்டைக்கு வந்தா, நானே வலி தாங்க முடியாம இருக்கேன்.
இன்னைக்கு அப்பா வரட்டும், நான் ஒண்ணு சொல்லி கொடுப்பேன் பாரு.
நானும் சொல்லிக்கிறேன், நீ மூடிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ. ஒரு வேலையும் செய்யறாள் இல்ல.
ராணியக்கா,
ஆ ஐஸ்வர்யாக்கா, நான் தானே நிக்க, வாங்க.
ராணியக்கா, அங்க தண்ணி வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் பைப்ல குடத்தை கொண்டு போட்டுட்டு இருக்காங்க, நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்படியே ஐஸ்வர்யாக்கா, தண்ணி வருதா எனக்கு தெரியாதே. வீட்டுல இவ்வளோட கலந்துட்டு நான் பாடா பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் குடத்தை எடுத்துட்டு.
சீக்கிரம் போங்க, நானும் இன்னும் தண்ணி பிடிக்கல, நானும் போய் தண்ணி பிடிச்சிட்டு போறேன்.
ஆ சரி ஐஸ்வர்யாக்கா, இந்த வாரேன். ஏப்ல எந்திரிச்சிட்டீங்களா இல்லையா? இந்த தானே இருக்கேன். அங்கிருந்து எந்திரிச்சு இங்க வந்து உட்காந்தாச்சு. இன்னும் எப்ப வேலை பாக்குறது ஐடியா? என்ன மட்டுமே நீ கேக்குறியே? இன்னொருத்தி அக்கான்ட்டு இருக்காள், அவளை எப்ப மாதிரி ஏசுறியா? அவளையும் சேர்த்துதான் சொல்ற, அவளை எங்க? ஏ தாரணி,
என்ன
என்னையா உன்னை நான் சொல்லிட்டு போய் எவ்வளவு நேரம் ஆகுது, என்ன நீ வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா? என்ன வேலை செஞ்சிருக்கா?
அடிச்சு முதுகுல உடைச்சு வேலை செய்யணும்னு வந்து கேக்குறா?
முதுகு உடைச்சிட்டா? நல்லா தானே இப்ப நடந்து வந்தா, ஒன்னும் உடஞ்ச மாதிரி தெரியலையே. பைப்புல தண்ணி வருதா? நான் போய் குடத்தை எடுத்துட்டு வரேன். வீட்டுல அங்க குழம்பு அடுப்புல வச்சிருக்கேன், பாத்துக்க.
என்ன மட்டுமே எல்லாம் சொல்லு. அவ சும்மா உட்கார்ந்துட்டு தானே இருக்கா, அவளை நீ ஏதாவது சொல்றியா?
வீட்டுக்கு மூத்த குரங்கு நீ தானே இருக்கா, அப்ப நீ தானே வேலை செய்யணும்.
பெத்தது நீ தானே, அப்ப நீயே வேலை செய்.
திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கே, அந்த விளக்கு மாதிரி.
எம்மா எம்மா வேண்டாம் வேண்டாம், அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
போ, போய் குடத்தை எடுத்துட்டு வா போ.
போய் தொலைகிறேன் இரு.
இப்படி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நீ என்ன செய்ய போற? அம்மா என்ன செய்யணும்னு சொல்லுமா, செய்யறேன். போ, போய் குழம்பு போய் பார்ப்போம். பொங்கி சிந்திராம நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரக்குள்ள குழம்பு ஆஃப் பண்ணி வை. சரிம்மா நீ போ, நான் பாத்துக்கிறேன். பாத்துக்கிறேன்னு சொல்றது சரிதான், வந்து பார்க்கும்போது குழம்பு மட்டும் பொங்கி சிந்தி இருக்கட்டே. பாரு, உனக்கு விளக்கு மாதிரி பிய பிய இன்னைக்கு சாத்தி எடுத்துடுறேன். சரி நான் பாத்துக்கிடுவேன்.
இந்தா.
வீட்டுல ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு வீட்டை பார்த்துட்டு இருங்க, நான் இப்ப தண்ணி எடுத்துட்டு வருவேன். அங்க கூட்டமா இருக்கான்.
சரி.
என்ன இன்னைக்கு ஒருத்திய கூட தண்ணி பிடிக்கிற இடத்துல காணும். எப்பவும் அப்பமே வந்து குமிஞ்சு கிடப்பாளுவே.
எப்ப தண்ணிக்கு வந்தாலும் வந்து தேடி எடுப்பாதான் நிக்கிறா. இவ மூஞ்சில முழிச்சிட்டு போனாலும் போற காரியம் விளங்குமா? அவளும் அவன் பண்டையும்.
என்னாச்சு இப்பதான் வரீங்களா?
ஆமா குமரி, உனக்குலாம் வீட்டுல வேலையே இருக்காதா?
இப்ப தண்ணி பிடிக்கிறது மட்டும் என்ன வீட்டு வேலை இல்லாம காட்டு வேலையா?
இவங்களோட்டெல்லாம் வாயை கொடுத்து மிஞ்ச முடியுமா? எப்ப தண்ணி வந்தாலும் இவ்வளவுதான் முதல்ல வந்து நிக்காளுவே. நம்ம வந்தோமா ஒரு குடம் தண்ணியை பிடிச்சிட்டு போனோமான்ட்டு இருக்க முடியுதா?
என்ன ஐஸ்வர்யாக்கா இப்பதான் வரீங்களா?
ஆமா, வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. தண்ணி எப்ப வருதுன்னு பாத்துக்கிட்டேவா இருக்க முடியுது?
எல்லாரும் என்ன பாத்துக்கிட்டேவா இருக்கும், தண்ணி வர்றப்ப வந்து எடுக்க வேண்டியதான்.
ஆமா, நான் எப்ப வந்தாலும் நீங்க தானே முதல்ல நிக்கியே.
பேசாம உங்க வீட்டுக்குள்ள பைப் எடுத்து வச்சுக்கோங்கக்கா, யாருமே வரமாட்டாவல்ல தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டா.
ஆமா, இன்னும் அப்படிதான் செய்யணும் போல. ஏடி, நீ பேசுறத பார்த்தா நாங்க மட்டும் தான் தண்ணி பிடிக்கிற மாதிரி இல்ல நீ பேசிக்கிட்டு இருக்கா. நான் அப்படி எங்க சொன்னேன்? நீ சொல்றத பார்த்தா அப்படிதான் இருக்கு. உங்ககிட்ட எல்லாம் பேச முடியுமா? நின்னுங்க. ஏடி மஞ்ச முடி, பிடிச்சிட்டியா இல்லையா?
ஆச்சி தண்ணி நிறைஞ்சாதானே தூக்கிட்டு போக முடியும்.
ஆமா, அது ஒழுகுறத பார்த்தா நாளைக்கு தான் நிறையும் போல.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? பேசாம நின்னுங்க. தண்ணி பிடிக்க வந்தாலே ஒரே சரியாதான் இருக்கு. ஐயோ இனி இத்தனை குடம் கிடக்கா, எப்ப தண்ணி பிடிச்சிட்டு எப்ப வீட்டுக்கு போவேன்? குழம்பு வேற அடுப்புல வச்சுட்டு வரல, பாக்காளவெல்லாம் இல்லையானே தெரியலையே. ஐஸ்வர்யாக்கா நீங்களும் இப்பதான் வந்தீங்களா?
ஆமா ராணியக்கா, நானும் இப்பதான் வந்தேன். எல்லாரையும் போய் சத்தம் காட்டிட்டு வர்றதுக்குள்ள நேரம் ஆயிட்டு.
ஐயோ அப்படியா ஐஸ்வர்யாக்கா, சரி சரி நின்னுங்க. வந்துட்டாள்வல அதுக்குள்ள எங்கதான் கடந்து வருவாள்வளோ அம்மா. சரி சீக்கிரம் போய் ஒரு குடத்தை பிடிச்சிட்டு ஓடி போவோம்.
ஏடி ஒத்தரோசா, நாங்களா நிக்கிறதுக்கு உன் கண்ணுக்கு தெரியலையோ? வந்த உடனே ஆளுக்கு முதல்ல போய் நிக்கிறா.
நான் அப்பமே வந்து பார்த்துட்டு குடத்ததுக்கு தான் போனேன்.
எல்லாரும் அப்பவுமே வந்து பார்த்துட்டு குடத்தெடுக்க தான் போனோம். நீ பின்னாடி வந்து நின்னு வா.
இந்த பார்க்க ஐஸ்வர்யாக்கா, நான் ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, நான் சீக்கிரம் ஒரு குடம் பிடிச்சிட்டு போயிடுறேன். ஊத்த ரோசா, பைப்புல தண்ணியே இப்படி வடிஞ்சுக்கிட்டு இருக்கு, அது எப்ப வடிஞ்சு எப்ப இத்தனை குடத்தை பிடிச்சிட்டு நாங்க போறது? இதுல வேற நீ கூடையில வந்து கேக்குறா, எப்படி விட முடியும் சொல்லு? ஒரு குடம் தண்ணி தானே கேட்டேன், உங்க வீட்டு சொத்தையா கேட்டேன். இங்க பாரு ஒத்த ரோசா, தேவையில்லாமலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காத, லைன்ல வந்து நின்னு பிடிச்சிட்டு போ.
நீங்க சொன்ன உடனே நான் கேட்டுக்கிட்டு வந்துடணுமோ?
அவிய சொன்னா கேட்க மாட்டாளா? இப்ப நான் சொல்றேன், வந்து லைன்ல நின்னு வா.
நீங்க யாரு? நீங்க சொன்ன மட்டும் கேக்குறதுக்கு?
இங்க பாரு, இந்த திமிரு பேச்செல்லாம் நீ உன் புருஷன்கிட்ட மட்டும் வச்சுக்க. இங்க வந்து எங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருந்தா வாயை உடைச்சு கையில தந்து அனுப்பி விட்டுருவோம்.
என்னது வாய் உடைப்பீலா? எங்க உடைங்க பாப்போம்.
என்ன திமிரு உனக்கு? நாங்க லைன்ல நிக்கிறதுல உனக்கு கண்ணுக்கு தெரியலையோ?
கண்ணு தெரியுதோ தெரியலையோ, இப்ப வாயை உடைப்பேன்னு சொன்னீங்களா? உடைங்க நீங்க.
நீ பண்ற திமிருக்கு வாயை உடைச்சு வாங்கி கட்டிட்டு தான் போவான்னு நினைக்கேன்.
தைரியம் இருந்தா என் மேல கை வச்சு பாருங்க.
இந்த பாரு, நான் எல்லாரும் மாதிரியும் பேசிட்டு எல்லாம் இருக்க மாட்டேன். அந்த நாலு முடி அத்து விட்டுருவேன் பாத்துக்க.
என்னது ஏன் முடிய அப்பீலா? உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு திமிரு.
அம்மா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய நீ அடிச்சிருப்பா?
ஆ முடிய விடு, முடிய விடு.
உன்னை கொல்லாம விட மாட்டேன். ஏட்டி விடுங்க.
ஐயோ அக்கா விடுங்க. ஆ விடு.
நான் இன்னைக்கு இவளை விடவே மாட்டேன்.
ஐஸ்வர்யாக்கா விடுங்க. ஐஸ்வர்யாக்கா விடுங்கக்கா. அவதான் அறிவு இல்லாம பேசிட்டு கிடக்கானா, நீங்களும் சண்டை போட்டுட்டு கிடக்கிய வாங்க. என்னது நான் அறிவு இல்லாம பேசுறேனா? பேச்ச விடுமா நீ? மனுஷியா நீ உன்கிட்ட போய் மனுஷி பேசுவாளா?
ஏட்டி, நீ வம்பு பண்றதுக்குலயே வருவியா? எத்தனை பேர் லைன்ல நிக்கும், அது என்ன உனக்கு மட்டும் அவ்வளவு அவசரம்?
ஆமா, எல்லாரும் உடனே என்கிட்டயே வந்துருங்க. ஒருத்தி இப்படி ராட்சசி மாதிரி என்ன அவ்வளவு அடியை போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்கா, அதெல்லாம் கேக்குறதுக்கு உங்களுக்கு துப்புல என்கிட்ட வந்துட்டியே. நீ பேசுற வாய்க்கு யாரா இருந்தாலும் அடிக்கதான் செய்வோம். ஓ அப்படியா? அப்ப எல்லாரும் என்ன அடிக்கணுங்கிற இதுலதான் இருந்தீங்களா? ஏக்கா பேச்ச விடுங்கக்கா. இப்ப என்ன தண்ணி தானே பிடிக்கணும், என் குடத்தை வேணா தூக்கிட்டு போங்க. யாரும் எனக்கு அப்படி தந்து ஒண்ணு நான் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்ல. இவெல்லாம் பொம்பளையா? இவெல்லாம் ஒரு மனுஷின்னு மதிச்சு இவாட்டையுமே சொன்ன பாரு. நீ சண்டை போட்டு என்னன்னே சாவு, எனக்கு என்ன? என்னைய அடிச்சிட்டல்ல இரு, உன் கைய ஒரு நாள் ஒடிச்சு அடுப்புல வைக்கலன்னா அதுக்கப்புறம் பாரு.
ஆமா, ஒடிப்பா ஒடிப்பா. நீ என் கைய ஒடிக்கிற வரைக்கும் என் கையை பூ பறிச்சுட்டு இருக்கும் பாரு.
ஐஸ்வர்யாக்கா நான் பிறகு வந்து தண்ணி பிடிச்சுக்கிறேன், குடங்கேயே இருக்கட்டும். இப்படி சண்டை போட்டு தண்ணி குடிச்சாலும் அது என் உடம்போட சேராது. நான் போயிட்டு வரேன்.
அது என் கூட இங்கே இருக்கட்டும், நான் பிறகு வந்து பிடிச்சுக்கிறேன். இவன் மூஞ்சில முழிச்சிட்டு அந்த தண்ணியை குடிச்சு விளங்குவா. போயிட்டு வரேன் ஆச்சி. எங்க கிடக்குதான் வருவாளுகளோ வேலைக்கு. நீ மட்டும் நல்லா பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பைப்பை விட்டுட்டு போ, நாங்க வந்து பிடிச்சுக்கிறோம்.
எப்பா ஒரு வழியா எல்லாம் ஓடிட்டு தண்ணியை பிடிச்சிட்டு போவோம்.